அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னாக்கா, ஒலி வேறுபாடு. எந்த எழுத்தோட ஒலி வேறுபாடுனாக்கா லா, லா, ழா அதனுடைய ஒலி வேறுபாடு பார்க்க போறோம். அலகு. இந்த அலகு எதை பத்தி சொல்லுதுனாக்கா பறவையினுடைய மூக்கு, கிளி இருக்குல்ல, அந்த கிளியோட மூக்கு வந்து சிகப்பா இருக்கும். அது வந்து நம்ம கிளியினுடைய வாயின்னு சொல்ல மாட்டோம், கிளியோட அழகுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த அலகு வந்து எதை பத்தி சொல்லுதுனாக்கா பெண் மயில், அதை பத்தி வந்து இந்த அலகு சொல்லுது. அழகுனாக்கா அதுக்கு என்ன மீனிங்னாக்கா கவின் வனப்பு எழில் சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அலை, அலைனாக்கா கடல் அலை, கடல்ல வரும்ல அந்த தண்ணி அலை, அதான் கடல் அலை. அலைனாக்கா புற்று, ஈசல் புற்று, பாம்பு புற்று அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த புற்று தான் வந்து அலை. இந்த அழைனாக்கா கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை அழைத்து வா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அழை. இலைனாக்கா மரம் செடி கொடியோட இலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலைனாக்கா உடல் மெலிதல், அதை இ- இளைத்து போதல், என்னடா இப்படி இளைச்சிட்ட அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த இலை. அதுக்கப்புறம் இழை, இழைனாக்கா நூல் இழை, பட்டு இழை அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த இழை. அதுக்கப்புறம் கலை, கலைனாக்கா கவின் கலை, கவின் கலைனா கவின்னாக்கா வனப்பு, கலை, கலைகள்னாக்கா நம்ம நடனம், டான்ஸ் அதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்கப்புறம் ஓவியம், அதெல்லாம் இந்த கலையில சொல்லுவாங்க. இந்த கலைனாக்கா பயிருக்கு இடையில ஒரு உள்ள தேவையில்லாத செடிகள், அதான் இந்த கலைன்னு சொல்றாங்க. கழைனாக்கா மூங்கில் சொல்லிட்டு சொல்றாங்க. தலைனாக்கா ஒரு உறுப்பு, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு தலை, இந்த தலை. இந்த தலைனாக்கா விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தழை, தழைனாக்கா தழைத்தல், உட என்னது செல்வம் தழைத்தல், அலை இ- இலை செடி கொடி தழைத்தல் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வலி, வலினாக்கா வலித்தல்னு சொல்லுவாங்க, இல்ல வலிமை, ரெண்டு பேர் இருக்கு. வலித்தல்னு சொல்லிட்டு சொல்லலாம், வலிமைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் வலினாக்கா காற்று, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வழினாக்கா பாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Okay friends, thank you.